கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் முதல்ல யாருன்னா இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கணும். எனக்குள்ளே நான் மட்டும் தான் இருக்கிறேன்பா. எனக்கு தெரியாது வேலைக்காரன் யார், எஜமான் யார். எனக்குள்ளே யார் மட்டும் தாங்கிறேன்? எனக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா என்ன செய்யலாம்? ஒரு வேலைக்காரன் எஜமான. இப்போ எஜமான் ஒருத்தன் வேலைக்காரன் ஒருத்தங்கன்னா நான் யார்? நீங்கள் எஜமானா வேலைக்காரனான்னு யார் தான் முடிவு பண்ணா? நீங்கள் மட்டும்தாங்கிறீங்க. உங்களுக்குள்ளே எத்தனை பேர் தாங்கிறாங்க? ஒருத்தர் தாங்கிறீங்க, நாலஞ்சு பேர்லாம் இல்லை. உங்களுக்கு எண்ணம் மனம்லாம் வந்த உடனே மனதுலேருந்து எண்ணம் எழுப்பின உடனே நாலஞ்சு பேர் உருவாக்கிக்கினீங்க. எல்லாம் ட்ராமா பண்ணுறவங்க தான். ஸோ மனம் உங்களுக்கு வேலை செய்யுதுன்னா உங்களுக்கு மனம் வேலைக்காரன், அவ்வளவுதான். நீங்கள் நீங்கள் தான். நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு வேலைக்காரன் ஒரு எஜமானலாம் இல்லை. நீங்கள் யார் தான்? நீங்கள் தான். என்னடானா நீங்களே தெரியாது உங்களுக்கு, உங்களுக்கே தெரியாது. நீங்கள் என்ன ஜாதின்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன மதம்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன ஆணுன்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன பெண்ணுன்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன பிரில்லியன்ட்டுன்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன முட்டாள்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன ஏழைன்னு நினச்சிக்கிறீங்க, நீங்கள் என்ன பணக்காரன்னு நினச்சிக்கிறீங்க நினச்சிங்கிறீங்க. நீங்கள் உண்மையிலே இது எதுவுமே இல்லை. ஒன்றும் சொல்ல போனால் ஒன்றுமே இல்லை. நீங்கள் தூங்கும் போது நீங்கள் யார்? எஜமானா வேலைக்காரனா? எந்த தைரியத்தில் தூங்குனீங்க? உங்களை யார் எழுப்ப போகிறா? எப்படி தூங்குனீங்க நீங்கள்? என்ன பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவீங்க? நைட்டில் வந்து பாம்பு கச்சா என்ன ஆகுறது உங்கள் நிலமை? பக்கத்து உள்ள பு புருஷனை வந்து உங்கள் கை தம்பிட்டானா என்ன பண்ணுவேன்? எந்த தைரியத்தில் தூங்குறீங்க நீங்கள்? எனக்கு தெரியவே இல்லை. எந்த தைரியத்தில் தூங்குறீங்க? கொஞ்சம் உஷாராக இருந்தால் தூக்கம் வரும். சுற்றி எல்லாரையும் புரிஞ்சிச்சுன்னா தூக்கம் வரும். நல்லா இருக்கிற பொம்பளை திடீர்னு மாறிடுறா, வெறுப்பா இது உசுன்ற, என்ன பண்ணுறது? நம்ம பயமாக இருக்காது. இன்னும் எப்போ நடக்க போகுதுன்னு எதுக்குமே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? ஆ, கூட இருக்கிறவன் புறம்போக்காயிடுவான்னு யாருக்கு தெரியும்? அப்பா பத்து சவரம் போட மாட்டேன், அஞ்சு சவரம் போட மாட்டேன், எதுவும் பணம் தர மாட்டேன்டா என்ன ஆகிடுவான்? காதலிச்சுவேன். எதை நம்பி காதலிச்சான்னு யாருக்கு தெரியும்? இல்லை, இவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது. எப்படி தூங்குறீங்கன்னு தெரியல எனக்கு. ஆ, நான் அப்படி கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் போட்டால் அது யார் பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை? நான் தான் இல்லையே. நான் கேட்டு நான் வந்தேனா? நான் கேட்டு தாய் என்னை படைத்தாரா? என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா? கல்லுக்கேது முள்ளில் வேலி போடி தங்கச்சி, அப்படித்தானே? கொன்றால் பாவம் தின்றால் தீரும், இதுதான் என் கட்சி.
சும்மா தமாசா வந்து இதில் வேலைக்காரன் எஜமானம் இதெல்லாம் என்ன கிண்டல் பண்ணுது. எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று ஏட்டானா இல்லை நானே கொடுத்து எங்கன்னா பேசிட்டேன்னா என்ன பண்ணுறது? இப்போ வந்து சார் எனக்குள்ளே வேலைக்காரன் யார், எனக்குள்ளே எஜமான் யார், ரொம்ப நாலஞ்சு பேர் இருக்கிற மாதிரி முதல்ல இங்கே நேரில் வா நீ, ம் என்ன பண்ணலாம், கூப்பிட்டு ஒரு அடி அடிக்கிறேன், வாங்க இந்த அடி யார், செருப்பை கைட்டுன்னு ஒன்று அடிக்கிறேன், அஷ்ட பேர் நான் கேட்குறேன், அடி வாங்குந்து வேலைக்காரனா எஜமானா, நீ சொல்லு, நான் என்ன பண்ணுறேன் தெரிஞ்சுக்கிறேன். அது மனசை புரிய வைக்கிறதுக்காக மனசை வேலைக்காரனா வையின்னா இப்போ எனக்குள்ளே யாருன்னு ஒருத்தன் அதான் இந்த சித்தி புத்தி அவனுக்கு புரிஞ்சுட்டு இருக்குது. கிளாஸில் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எங்கே வந்து கேட்டுனுக்குற நீ? இல்லை நாங்கள் நாற்பது நாள் கிளாஸ் வச்சுக்கிறோம், ஆனந்த வாழ் வச்சுக்கிறோம், அங்கெல்லாம் வர்றதுக்கு இல்லை. இங்கே நான் யார், நான் வேலைக்காரன் யார், எஜமான் யாருன்னு நீ வந்துடுடி செல்லம். இல்லை நேரில் வந்தால் தான் என்ன சொல்ல முடியும்? என்னய்யா அரிசி நீ வேலைக்காரனா எஜமானா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.